குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச Pastha இது போல் ஒரு முறை செய்து கொடுங்க. இனி அடிக்கடி இதே மாதிரி செய்து கொடுக்க சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த Pastha எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு பாக்கெட் அளவுக்கு Pastha எடுத்திருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இந்த பாஸ்தாவை ஒரு பவுலில் தண்ணி சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு பாஸ்தாவை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணிக்கணும். முக்கால் பதம் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து செய்யும் பொழுது முழுசாக வெந்துடும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும், வெந்துடும். இதே போல் எல்லாமே எடுத்துகிட்டு தனியாக வச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பூண்டு மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு ஆயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் Pastha. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதிக அளவு சேர்க்க வேண்டாம். ஒரு தக்காளி நான் மிக்சியில் அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா நல்லா கோட்டாகட்டும். இப்போது நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா Pastha, அதை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நைட் டின்னராகவும் சாப்பிட்லாம், மார்னிங் டிஃபனாகவும் சாப்பிட்லாம் இதை. அப்படி இல்லை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னால் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துட்டோன்னா கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் குழந்தைங்க சாப்பிட்டுடுவாங்க.
அவ்வளோதான், சூப்பராக Pastha ரெடி ஆகிடுச்சு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக Pastha ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட்லாம்.